சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். முன்பு திருமணம் செய்ய தாலிக்கு தங்கம், இப்போது தாலி அறுப்புக்கு பத்து லட்சம். திராவிடத் தமிழர்களே, தமிழகத்தில் எந்த கூட்டணி ஆட்சி அமைந்தால் சிறந்தது சிந்திப்பீர். தமிழகமெங்கும் கல்விச்சாலைகளை கட்டித் திறந்து மதிய உணவு கொடுத்து தமிழர்களை படிக்க வைத்து கல்வியாளர்களாக ஆக்கினார் கர்ம வீரர் காமராஜர். தமிழகமெங்கும் மதுக்கடைகளை கட்டி திறந்து மதுவை விற்று தமிழர்களை குடிக்க வைத்து குடிகாரர்களாக ஆக்கினார் கள்ளக்குடி கருணாநிதி. மதுக்கடைகளை மூடுவதாக நாடகமாடும் திராவிட கட்சிகள், தமிழர்களை குடிக்க வைத்து தாலிகளை அறுக்கும் டாஸ்மாக். கள்ளக்குறிச்சி விஷசாராய இருப்பில் கள்ளக்குறிச்சி விஷசாராய இறப்பில் ஒரு தாலி அறுப்புக்கு, அதாவது ஒரு உடலுக்கு பத்து லட்சம் கொடுக்கும் டாஸ்மாக். தமிழர்களை குடிக்க வைத்து தாலிகளை அறுக்கும் டாஸ்மாக். மதுக்கடைகளை மூடுவதாக நாடகமாடும் திராவிட கட்சிகள். திராவிடத் தமிழர்களே, விக்கிரவாண்டியில் உங்கள் ஓட்டுக்கள் யாருக்கு? தமிழகத்தில் எந்த கூட்டணி ஆட்சி அமைந்தால் சிறந்தது? சிந்திப்பீர். தாலிகளை அறுக்கும் டாஸ்மாக், சிந்திப்பீர். சகோதர சகோதரிகளே, திராவிடத் தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.